அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட கடைசி 4 ரக்காயத்துகள்ல சூரா ஃபத் என்ற வெற்றி என்ற அத்தியாயம் ஓதப்பட்டது. ஹிஜ்ரி 6ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் உம்ரா செய்வதற்காக, உம்ராவுடைய அமலை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக மக்காவுக்குள்ள நுழைய போறாங்க. மக்கா காபிர்கள் மக்காவினுடைய எல்லைக்கு வந்து, இந்த வருஷம் நீங்க இங்க வரக்கூடாது, உம்ரா செய்வதற்கு வரக்கூடாது என்பதாக ஒரு உடன்படிக்கை போடுறாங்க. அதுதான் ஹுதைபியா உடன்படிக்கை. ஹிஜ்ரி 6ல நடந்த இந்த உடன்படிக்கைக்கு பேரு ஹுதைபியா. ஹுதைபியா என்ற இடத்துல மக்காவுக்கு முன்பாகவே நபி அவர்களையும் சஹாபாக்களையும் நிறுத்தி வைக்கப்பட்டு, நீ இந்த வருஷம் உம்ரா செய்வதற்கு வரக்கூடாது என்பதற்காக அவர்கள் நிறுத்தி வைக்கப்படுகிறார்கள். அப்போ மக்கா காஃபிர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துல நிறைய அநியாயமான நிறைய விஷயங்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக முடிவு செய்யப்படுது. எல்லா விஷயத்திற்கும் நபி அவர்கள் பொறுமையாக இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மக்கா காபிர்களுக்கும் ஒரு ஒப்பந்தம், அந்த கடிதம் எழுதுனாங்க, ஒப்பந்தத்தினுடைய அந்த பத்திரம். அதுல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் எழுதுறாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. மக்கா காபிர்கள் நிப்பாட்டு, பிஸ்மில்லா அல்லாஹுடைய பெயரை கொண்டு நான் எழுதுகிறேன், ஆரம்பிக்கிறேன் என்பதாக நீங்க எழுதுறீங்க. பிஸ்மில்லா அல்லாஹுடைய திருநாமம் என்பது நாங்க ஏற்றுக்கொண்டிருந்தா இந்த ஒப்பந்தமே தேவையில்லையே. அல்லாஹை ஏற்று இருந்தா இந்த ஒப்பந்தமே தேவையில்லை. உங்களுக்கு எங்களுக்கு சண்டையே இல்லையே. நாங்க அல்லாஹை ஏற்காததன் காரணமாகத்தான் என்னது இந்த ஒப்பந்தமே, உங்களுக்கு எங்களுக்கு பிரச்சனையே என்னது இதான். அதனால அதை அழிச்சிருங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அதை அழிச்சிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அலி ரலியல்லாஹு அழிக்க சொன்னாங்க. அதனால அலி ரலியல்லாஹு அழிச்சிட்டாங்க. அப்புறம் அடுத்த வார்த்தை எழுதுறாங்க, மின் முஹம்மது ரசூலில்லா, அல்லாஹுடைய தூதர் முஹம்மதிடமிருந்து எழுதப்படுகிறது அப்படின்ற வார்த்தை. அப்போ அதுக்கு அந்த வார்த்தையும் மக்கா காபிர்கள் சொல்றாங்க, இவர் ரசூல் என்பதை நாங்கள் ஏற்றிருந்தால் இந்த பிரச்சனையே இல்லையே. இவர் அல்லாஹுடைய தூதர் என்பதாக நாங்கள் ஏற்றிருந்தால், ரசூலுல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் தான் என்பதாக முஹம்மதை நாங்கள் ஏற்றிருந்தால் இந்த பிரச்சனையே இல்லை. பிறகு எப்படி இந்த உடன்படிக்கையில முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக எப்படி எழுத முடியும்? அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபி அதை அழிச்சிருங்க, அதை அழிச்சிருங்க. அலி ரலியல்லாஹு கோவம் வந்துருச்சு, நான் அழிக்க மாட்டேன், நான் அழிக்க மாட்டேன், நான் எழுதவும் மாட்டேன். ரசூலுல்லாஹுடைய பெயரை, ரசூல் என்பதை பெயரை நான் அழிப்பதற்கு என் மனம் விரும்பவில்லை, நான் அதை தொடர்ந்து எழுதவும் விருப்பப்படலை. நபி அவர்கள் அங்கேயும் பொறுமையாக இருந்தார். விசுவதாசன் கேட்டாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு, அந்த ரசூல் என்ற வார்த்தை எங்க இருக்கு? உம்மி நபி, நபிக்கு படிக்க எழுத தெரியாது. அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, அந்த ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை எங்க இருக்கு காமிங்க. அவங்க காமிக்கப்பட்டுச்சு. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை அழிச்சாங்க, அந்த வார்த்தையை அழிச்சாங்க. அடுத்து நிறைய வார்த்தைகள் கொண்டு அநியாயம் செய்யப்பட்ட நிலையிலேயே முஸ்லிம்களுக்கு எதிராக சில வார்த்தைகள், பல வார்த்தைகள் எழுதப்படுது. எல்லாம் எழுதப்பட்டதற்கு பின்பாக இந்த வருடம் நாம உம்ரா செய்ய முடியாது என்பதாக முடிவு செய்யப்பட்டதற்கு பின்பாக அந்த உடன்படிக்கையின் விஷயத்துல உமர் ரலியல்லாஹு அவர்களும் பெரும் கொண்ட சஹாபாக்களும் ரொம்ப கோபப்படுறாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்களால தாங்க முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சட்டையை பிடித்து கேட்கிறாங்க, நாம சத்தியத்துல தான் இருக்கிறோமா, நாம சத்தியத்துல தான் இருக்கிறோமா? இப்போ அல்லாஹ் போர் என்பதாக முடிவு செய்யப்பட்டு நாம் போர் செய்து அவர்களும் நாமும் செத்து மடிந்தால் நாம் சொர்க்கம் தானே போவோம், அவங்க நரகம் தானே போவாங்க. இது உண்மைதானே, இது சத்தியம் தானே, நாம சத்தியமான மார்க்கத்துல தானே இருக்கிறோம் என்பதாக கோபத்தோடு அந்த வார்த்தையை சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வார்த்தை, இன்னி ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய தூதர், நான் அல்லாஹ்வுடைய தூதர், அவன் என்னை ஒருபோதும் சிறுமைப்படுத்த மாட்டான், அவன் ஒருபோதும் என்னை கேவலப்படுத்த மாட்டான், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்ற வார்த்தையோடு உமர் ரலியல்லாஹு அவன்கிட்ட சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த வார்த்தையை கேட்டு அவர்களுக்கு பொறுக்க முடியல. நபி அவர்களும் எந்த பதில் சொல்றது இல்லை. நேரா அபூபக்கர் ரலியல்லாஹு போறாங்க. நேரா அபூபக்கர் ரலியல்லாஹு போறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களிடமும் நபி அவர்களிடம் கேட்ட வார்த்தையை அதே வார்த்தை கேட்கிறான். நாம சத்தியத்துலதான் இருக்கிறோம், இப்போ அல்லாஹ் போற கடமையாக்குனான்னு சொன்னா நாம் போர் செய்து செத்து மடிந்தால், ஷஹீதாக்கப்பட்டால் நாம சொர்க்கம் தானே, அவர்கள் நரகத்துக்கு தானே போவாங்க, இதுதானே உண்மை, அப்புறம் ஏன் நம்ம பொறுமையாக இருக்கணும் என்பதாக கேட்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன வார்த்தை நபி அவர்கள் என்ன சொன்னார்களோ அதே வார்த்தையை சொன்னாங்க. இன்னஹு ரசூலுல்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய தூதர், ஒருபோதும் அல்லாஹ் அவரை சிறுமைப்படுத்த மாட்டான், ஒருபோதும் அவரை அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான், அல்லாஹ் வெற்றியை தருவான். எல்லாம் முடிஞ்சிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி இவ்வளவு கோபமாக பேசிட்டோமே என்ற வருத்தம் உமர் ரலியல்லாஹு உள்ளத்துல இருந்தாலும் தாங்க முடியல.
எல்லா சஹாபாக்களுக்கும் சொல்றாங்க, கட்டளையிடுறாங்க நபி அவர்கள், இந்த வருஷம் நாம உம்ராவுக்காக தான் வந்தோம், உம்ராவுடைய அமல்கள் நாம அந்தந்த இடத்துல போய் செய்ய முடியாட்டினாலும் இங்க நாம எந்த நோக்கத்திற்காக வந்தோமோ அந்த நோக்கத்தை கைவிட்டு நாம நம்மளுடைய எஹ்ராமை களைவோம், மொட்டை அடிப்போம், நம்மளுடைய நேர்ச்சையாக கொண்டு வந்த பிராணியை அறுப்போம் என்ற 3 அமலையும் சொல்றாங்க. செய்யுங்க, எல்லா சஹாபாக்களையும் மொட்டை அடிங்க, எஹ்ராமை கலட்டுங்க, மொட்டை அடிங்க, உங்களுடைய பிராணியை வந்து அறுத்து பலியிடுங்க என்பதாக சொல்றாங்க. எந்த சஹாபாக்களும் மனசு வரல. நாம இவ்வளவு தூரம் இறங்கி போறோமே, இவ்வளவு தூரம் பொறுக்கணுமா, இவ்வளவு தூரம் பொறுமையாக இருக்கணுமா என்பதாக ஒரு வெதும்பலோடு சஹாபாக்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பயண மனைவியாக வந்த மனைவி அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், முதல்ல நீங்க செய்யுங்க, எஹ்ராம நீங்க முதல்ல கலட்டுங்க, நீங்க மொட்டை அடிங்க, நீங்க உங்களுடைய பிராணியை அறுத்து பலியிடுங்க. அதற்கு பின்பாக சஹாபாக்கள் அவர்களாக உங்களை பார்த்து அந்த அமலை செய்ய ஆரம்பித்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வார்த்தையை கேட்ட உடனே நேரா போனாங்க, எஹ்ராம கலட்டினாங்க, மொட்டை அடிச்சாங்க, தன்னுடைய பிராணியை அறுத்து பலியிடும் பொழுது எல்லா சஹாபாக்களும் அவர் அந்தந்த அமல்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. எல்லா சஹாபாக்களும் முடிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து மதீனாவை நோக்கி பயணமாகும் பொழுது அல்லாஹ் ஆயத்திறக்கான். அல்லாஹ் ஆயத்திறக்கான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, திட்டமாக உமக்கு நாம் வெற்றி அளிப்போம், அளித்து விட்டோம். இன்னா நாம் ஃபதஹ்னா, உங்களுக்கு நாம் வெற்றி அளித்து விட்டோம். ஃபத்ஹம் முபீனா, தெளிவான வெற்றி. அடுத்த வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு இந்த ஆயத்து, இந்த சூரா எல்லாம் இறங்கின இந்த 4 ரக்காயத்தும் ஓதப்பட்டது. ஹுதைபியால என்ன நடந்தது, நபி அவர்களுக்கும் அவர்களுடைய மக்கா காபிர்களுக்கும் என்ன நடந்தது, எங்க நடந்தது, எல்லாத்தையும் விலாவரியா விசாரிக்கிறார். அதுல சொல்றாங்க. அப்போ இந்த அத்தியாயம் இறங்கினதற்கு பின்பாக நபி அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு, என்னுடைய வாழ்க்கையிலேயே இந்த இடத்துல பிரியமான ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான், வசனத்தை இறக்கி இருக்கிறான் என்பதாக சொல்லி அந்த வசனங்களை, 2 வசனங்களை ஓதி காமிக்கிறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்த வருடம் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஃபத்ஹை மக்கா வெற்றி கொள்ளப்படும். அன்றைய நாள் நாம நம்மளுடைய இஸ்லாத்தை அமோகமாக இந்த உலகத்தில் நாம பரப்புவோம் என்பதாக சுபச்செய்தின்னு சொல்றாங்க. ஒரு வழியாக, ஒரு பார்வையில் இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நபியவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் தோல்வியாக இருந்தாலும் இந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பின்பாகத்தான் மக்காவில் சஹாபாக்கள் முஸ்லிம்கள் சர்வ சாதாரணமாக எல்லோரோடும் பயணிக்கக்கூடிய, எல்லோருக்கும் முன்பாக தன்னுடைய அமலை இஸ்லாத்தினுடைய விழுமியங்களை செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் இந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பின்பாகத்தான் கொடுத்தான். இது மகத்தான வெற்றி என்பதாகவே உலமாக்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு படிப்பினை என்ன? சம்பவம் கேட்டுட்டோம், நமக்கு படிப்பினை என்ன? ஒரு தலைவனாக, குடும்ப தலைவியாக இருக்கக்கூடியவங்க, குடும்ப தலைவியா தலைவராக இருக்கக்கூடியவங்க, பொறுப்புல இருக்கக்கூடிய நாம எந்த அமலை எந்த செயலை மக்களிடமும் குடும்பத்தார்களிடமும் பிற மக்களிடம் எதிர்பார்க்கிறோமோ அந்த செயலை நீங்க சொன்னா மட்டும் போதாது, நீங்க முதல்ல செய்யணும். என் குடும்பத்துல என் மருமக தொலை மாட்டேங்கிறா, என் மருமக நோன்பு வைக்க மாட்டேங்கிறா, என் மருமக சொல்ல பேச்சு கேட்க மாட்டேங்கிறா, இதெல்லாம் நம்ம புலம்புறோம். நம்ம மாமியாவுக்கு நம்ம எப்படி இருந்தா நமக்கு தெரியுமா? என் பிள்ளை எனக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறான், என் வார்த்தையை மதிக்க மாட்டேங்கிறான் என்பதாக நாம புலம்புறோம். நம்ம அத்தாவுக்கு நாம எப்படி கட்டுப்பட்டு நடந்துமா? அப்போ நாம ஒரு சமூகத்தை கட்டமைப்போடு உருவாக்கக்கூடிய ஆசை கொண்ட மக்கள் முதல்ல நாம அதை செய்யணும். தஹஜ்ஜத்துடைய தொழுகையை கதறி கதறி பேசுறது மட்டும் இல்லை, அல்லாஹ் எனக்கும் நசீபை கொடுக்கணும், நாமும் தொழுகணும், மக்களையும் பிற மக்களையும் தொழ வைக்கணும். எல்லா அமல்களையும் செய்வதற்குண்டான ஆசை ஏற்படுத்துவதோடு செய்தும் காட்டுவதுதான் தலைவனுடைய அடையாளம் என்பதாக சொன்னார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தில் மிகப்பெரிய தூர நோக்கு சிந்தனையோடு செயல்பட்டார். இப்ப நாம கோவப்பட்டு இப்ப நாம வந்து வெகு கொண்டு எழுந்து மக்கா காபிர்களை எதிர்கொண்டாலும் இது வந்து தோல்விதான். ஆனால் நாம பொறுமையாக இருந்தால்